என் வார்த்தை பலிக்கும். பிரதமர் வருவதற்கு முன் பாரிவேந்தர் சொன்ன வாக்குமூலம் எகிரும் திமுக பல்ஸ். பாஜகவிற்கு ஆதரவு தெரிவித்து வரும் இந்திய ஜனநாயக கட்சி தலைவர் பாரிவேந்தர், மோடி முதல்வராக இருக்கும்போது நான் ஒரு வார்த்தை சொன்னேன், அது அப்படியே பலித்து விட்டது. அதே போல இப்போ அண்ணாமலையை சொல்கிறேன், அதுவும் அப்படியே பலிக்கும் என பேசி தெரிக்க விட்டுள்ளார் பாரிவேந்தர். நோட்டாவுக்கு கீழ் ஓட்டு வாங்கும் பார்ட்டி பாரதிய ஜனதா பார்ட்டி என கேலியும் கிண்டலுமா சொல்லி வந்த சமூக வலைதளவாசிகளும் மீடியாக்கள் மேற்கொண்ட பரப்புரையும் இப்போது அப்படியே தலைகீழாக மாறி எங்கு பார்த்தாலும் காலை முதல் இரவு வரை பாரதிய ஜனதா பார்ட்டி தமிழகத்தில் எப்படி செயல்படுகிறது, annamalai எடுத்து செல்லும் விதம், annamalai பேட்டி கொடுத்தாலே அதற்கு எப்படி பதிலடி கொடுப்பது என ரூம் போட்டு யோசிக்கும் அளவுக்கு எதிராளிகளை கதற விடுகிறார் annamalai என்பதற்கு இன்னொரு முக்கிய உதாரணம். பாரிவேந்தரின் தொலைக்காட்சியில் பாஜக பதினெட்டு சதவீதம் வாக்குகள் பெறும் என கருத்து கணிப்பை வெளியிட்டதற்கு எதிர்ப்பாளிகள் அனைவரும் ஊடகங்களில் வந்து தங்களது ஆதகங்களை கொட்டி குவிக்கின்றனர். அதாவது பாஜகவை நாங்கள் ஒரு பொருட்டாக கூட எண்ணுவது இல்லை என வாய்க்கிழிய பேசியவர்கள் எல்லாம் கூட இன்று அவர்கள் கட்சிக்காக பேசுவதை காட்டிலும் பாஜக குறித்து தொடர்ந்து பேசி வராங்க. இப்படியான நிலையில்தான் பாரிவேந்தர் சொன்ன ஒரு கருத்து தமிழகத்தில் பெரும் புயலாக மாறி வருகிறது. அதாவது நரேந்திர மோடி அவர்கள் முதல்வராக இருந்தபோது கண்டிப்பாக நீங்கள்தான் அடுத்த பிரதமர் என்று அன்றே சொன்னேன். அதன்படியே மூன்றாவது முறையாக அவர்தான் பிரதமராக பதவியேற்கப் போகிறார். அதே போல நான் இப்போது சொல்கிறேன், பாஜக தலைவர் annamalai ஒரு பிரதமர் மெட்டீரியல். அவர் இன்றே பிரதமராகி விடுவார் என சொல்லவில்லை. annamalai போன்ற திறமையான ஒருவர் இன்று தமிழக அரசியலில் பார்க்க முடியவில்லை. இன்னும் ஐந்து வருடமோ அல்லது பத்து வருடமோ அல்லது இருபது வருடம் கூட ஆகட்டும், ஆனால் அவர்தான் பிரதமர் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நான் சொன்னால் அது பலிக்கும், நம்புங்கள். அதுக்காக நான் ஜோசியம் சொல்லவில்லை, உண்மையை சொல்கிறேன் என சொல்லியுள்ளார் பாரிவேந்தர்.
காங்கிரஸ் ஆட்சி காலத்திலே தடை செய்யப்பட்ட ஜல்லிக்கட்டை மறுபடியும் நமக்கு திருப்பி அளித்த நரேந்திர மோடி ஐயா அவர்களுக்கு ஒரு ஜல்லிக்கட்டு காளை அதை ஐயா அவர்களுக்கு கொடுத்திருக்கின்றோம். இதுபோல இன்னும் ஆயிரம் பரிசு பொருட்கள் கொடுக்கலாம். தமிழகத்தினுடைய பட்டி தொட்டிக்கு எங்க போனாலும் கூட நம்முடைய ஆட்சியினுடைய சாட்சியாக எல்லா மக்களும் கூட மோடி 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 என்று சொல்ல ஆரம்பித்து விட்டார்கள். இந்த முறை தமிழகம் இரண்டாயிரத்தி பதினான்குல பத்தொன்பதுல நாம் செய்த தவறை சகோதர சகோதரிகள் செய்ய போவது கிடையாது. பொய் பரப்புரைகளுக்கு காது கொடுக்க போவது கிடையாது. யார் என்ன சொன்னாலும் கூட நமக்கு தெரியும், இந்த தேர்தலில் மூன்றாவது முறையாக ஆட்சியில மோடி ஐயா அமரப்போகின்றார்கள் என்றது ஒரு சின்ன குழந்தைக்கு கூட தெரியுங்க. தெரியாதவர்கள் இந்தியாவில தமிழ்நாட்டில் யாரும் இல்லைங்க ஐயா. ஆனா மோடி ஐயா அவர்கள் நானூறை தாண்டி நானூத்தி ஐம்பதற்கு எடுத்து செல்ல வேண்டும் என்றால் தமிழகத்திலிருந்து முப்பத்தி ஒன்பது தொகுதிகள் நம்ம கொடுக்கணுங்க ஐயா.